ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வாங்கின புக்ஸ்லாம் இது. ஆக்சுவலாக எனக்கு என்ன பிளான் இருந்ததுன்னா, இந்த வருஷம் வாங்கின புக்ஸ்லாம் கொஞ்சம் பொலிட்டிக்கல் ரிலேட்டடாக வாங்குவோமே, கொஞ்சம் அரசியல் தெரிஞ்சுக்கலாமே தான் யோசித்தேன். பட் அந்த புக் ஃபேர் போகும்போது சில புக்ஸ்லாம் அவைலபிள் இல்லை. நான் நினச்சி, அதுவும் நான் நினைக்கல, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்ட புக்ஸ்லாம் சில ஒரு சிலது இருந்துச்சு. பட் அது கிடைக்கல அப்படின்றதுனால எந்த ஒரு மைண்ட் செட்டுமே பிளாங்காக தான் போயிருந்தேன் புக் ஃபேருக்கு. ஸோ முதல் நாள் முதல் தடவை நான் புக் ஃபேருக்கு போகும்போது ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்த புக்ஸ் மட்டும் தான் இருந்துச்சு. இந்த முறையும் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் புக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை தாண்டி நான் என்னென்ன புக்ஸ் வாங்கியிருக்கேன்னா, கயிறு அப்படின்ற புக்கு, இது வந்து சீர்வாசல் வட்டத்தில் ஒரு ரூபாய்க்கு கிடைக்குது. இது வந்து குழந்தைங்க வந்து படிக்கணும் அப்படின்றதுக்காக இந்த புக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு இது வந்து பார்த்தோன்னா காம்ப்ளிமெண்ட்ரி புக்காக எனக்கு வந்தது. இந்த ரெண்டு புக்குமே வந்து காம்ப்ளிமெண்ட்ரி புக்காக வந்துச்சு. இதுவும் அப்புறம் இந்த புக்கும் தமிழில் கிடச்சிது. எதுக்காக காம்ப்ளிமெண்ட்ரின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, இவ்வளோ பெரிய நாவலை நான் வாங்கியிருக்கேன் அப்படின்றதுனால அது ஒரு காம்ப்ளிமெண்ட்ரியாக இருந்தது. இந்த மூன்றாம் பிறை அப்படின்ற புக் வந்து முன்னாடி கேட்டிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட. ஸோ அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதான் ப்ரிஃபர் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த புக்கு வாங்கினா அதுக்காக இந்த ரெண்டு காம்ப்ளிமெண்ட்ரி புக்கும் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது நம்மளோட ஃப்ரெண்டு இனியன் அவங்க எழுதின வந்து புக்கு. ஆக்சுவலாக என்ன ஆயிடுச்சுன்னா, புக் ஃபேர் க்ளோஸ் பண்ணுற நேரத்தில் போனேன். நான் வந்து ஃப்ரெண்டுக்காக புக் எடுக்கணுன்றதுனால அர்ஜென்ட்டாக நான் போயிட்டு இருந்தேன். அப்போ தான் இனியன் கூப்பிட்டாரு, ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லி நான் பாட்டு கிளம்பி போயிட்டேன். போயிட்டு வந்துட்டு அந்த வேலையை முடிச்சது பார்க்கும்போது அவரும் கிளம்பிட்டார். அப்புறம் அந்த புக்கு ஸ்டாலில் போய் நின்றுட்டு எங்கே அவரும் கேட்கும்போது அவர் இப்போ தான் கிளம்பி போனார் அப்படின்னாங்க. பட் மனசு கேட்கல, அப்படியே புக்ஸை வாங்கி அவருக்கு சர்ப்ரைஸாக வந்து இந்த புக்கை பற்றி பேசலாம் அப்படின்றதுனால அந்த புக்கை நான் வாங்கிட்டேன். அது மட்டும் இல்லாத அந்த இடத்துல நின்று அவருடைய அந்த ஃபோ ஒரு கார்ட்டூன் டிராயிங்கோட இது வந்து வரைஞ்சிட்டேன். குழந்தைகளுக்காக நிறைய ப்ரிஃபர் பண்ணக்கூடிய புக்ஸ் வந்து எழுதுவார் இவர். ஸோ அந்த வகையில் இந்த புக்கை நான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது நான் பாட்டுக்கு செவனேன்னு தான் போயிட்டு இருந்தேன். நம்ம புக் ஃபேர் போகும்போது தெரிஞ்சவங்களாம் என்ன பண்ணுவாங்க, ஸ்மைல் பண்ணுவாங்க. பட் நமக்கு அவங்கள ஞாபகமே இருக்காது. நிஜமாக எனக்கு வந்து ரொம்ப ஞாபகம் மறதின்றதுனால எங்களால் அவங்கள வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியாது தான். பட் தோராயமாக பேசிட்டு வந்துடுவேன். வழியில் பார்க்குறவங்களாம் வந்து தெரிஞ்ச மாதிரி பேசிட்டு வந்துடுவேன். அப்படி தான் ஒருத்தர் என்ன பண்ணாரு, என்னை பார்த்து ஸ்மைல் பண்ணா ஓகே தெரிஞ்சவர் போல நினச்சேன்னா சொல்லுங்க அப்படின்னு சொன்னாரு. வாங்க புக் ஃபேர்ல வந்து பாருங்க அப்படின்னாரு. ஸோ அங்கே வந்து நுழைஞ்சு பார்க்கும்போது நிறைய கொஞ்சம் பொலிட்டிக்கல் ரீதியாக நிறைய புக்ஸ் இருந்துச்சு. பட் நான் எதிர்பார்த்த ரைட் புக்ஸ்லாம் கிடையாது. ஸோ என்ன பண்ணேன்னா, நான் எனக்கு ஒரு அட்ராக்டிவான தலைப்பாக இருந்தது பெண் விடுதலையும் விடுதலை புலிகளும் அப்படின்ற தலைப்பு. தேசத்தின் குரல் அன்றன் பாலசிங்கம் அப்படி அவர் எழுதின புக் இது. இது வந்து வெளியீடு பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. கொஞ்சம் பெண்ணோட விடுதலை என்ன, விடுதலை புலிகளுடைய நோக்கம் என்ன அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும் அப்படின்றத நினைக்கிறேன். இது வந்து பேஜஸ் பாருங்களேன், எல்லாத்துக்குமே எல்லா புக்ஸும் பேஜஸ் வந்து இங்கே இருக்கும். பட் இதுக்கு மட்டும் இந்த இடத்துல இருக்குது. இலங்கையினுடைய அந்த வரைபடத்தை போட்டு இந்த இலங்கை மேப்போட அந்த பேஜஸ்லாம் வந்து இந்த இடத்துல இருக்குது பாருங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தான் இருந்துச்சு. அவர் நான் புக் வாங்கினே செம்ம ஹாப்பி ஆகிட்டாரு. பட் அந்த புக்கை வந்து ரிவ்யூ பண்ணிட்டு அவருக்கு வீடியோ அனுப்பலாம் அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா தமிழக தெலுங்கு மக்கள் வரலாறு. இதை நான் ஏன் எடுத்தேன் அப்படின்னு சொல்லும் பொழுது, தமிழ் நீ சொன்ன இல்லையா, ஃபர்ஸ்ட் வசந்த் சார் அப்படின்றது வந்து ரொம்ப டீப் ரீடர். அவர்கிட்ட வந்து கேட்டாலே தெரியாத சப்ஜெக்டே இருக்காது.
அவர்கிட்ட போகும்பொழுது அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, என்கிட்ட ஒரு புக் எடுத்து கொடுத்து நீங்கள் இதை படிச்சே ஆகணும் அப்படின்ட்டாரு. அதான் காவல் கோட்டம் அப்படின்ற புக்கு. பட் புக்கோட லென்த் ரொம்ப பெருசு அப்படின்றதுனாலையும் அது வந்து ஒரு ஃப்ளோவாக படிக்க முடியாதுன்ற பயத்தினாலே நான் என்ன பண்ணிட்டேன்னா அந்த புக்கை வந்து படிக்கவே இல்லை. அவர்கிட்ட ஃபோன் பண்ணி எப்போ பேசினாலும் வந்து அந்த புக்கை ஃபஸ்ட்டு நீங்கள் படிங்க அப்படின்னு தான் சொல்லுவார். இந்த புக் ஃபேரில் பார்த்தப்போ அவர் அதை படிங்கன்னு சொன்னார். ஸோ தெலுங்கு மக்களுடைய வேர்ஷன் அப்படின்றதுனால அதுக்கு ரிலேட்டடான ஒரு புக்கை எடுத்துக்குவோம், நமக்கு ஏதாச்சும் டவுட்னா இதை எடுத்து பார்த்துக்கலாம் அந்த புக்கை படிக்கும் போதுன்றது தோணுச்சு. எனக்கு அந்த புக்கும் எப்படி இருக்குன்னு தெரியாது, அது ஒரு புனைவு நாவல் தான். அதே மாதிரி எனக்கு இதுவும் எப்படி இருக்குன்னு சொல்லி தெரியாது. ஸோ இதை எடுத்தாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இரவோடி என் ஸ்ரீராம் அவருடைய புக்கு. இவருடைய கதைகள் வந்து விகடனில் வெளிவந்திருக்கு. இந்த கதைகளை பற்றி நான் நிறைய பேசியிருக்கேன். ஸோ அதை பார்த்த உடனே வந்து என்ன ஐடென்டிஃபை பண்ணிட்டாரு. அதுக்கும் கொஞ்சம் முன்னாடி இந்த புக்கை நான் புக் ஃபேரில் பார்த்தேன். அவருடைய இந்த ஃபோட்டோவை பார்த்தேன். ஓகே ரைட், ஸ்ரீராம் சார் தான் எழுதியிருக்கார் அப்படின்ட்டு தெரிஞ்சிருச்சு. அவர் என்னை பார்த்தோன்னே ஓகே நமக்கு தான் ஞாபகம் அதிகமான ஒரு கேஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்பொழுது இவர் இப்போ தான் ஜஸ்ட் now பார்த்தோம் அப்படின்ற மாதிரி பார்த்தேன். சார் எப்படி இருக்கீங்க அப்படின்னா அவர் தான் ஃபஸ்ட்டு என்ன ஐடென்டிஃபை பண்ணிட்டாரு. நான் எப்படி இருக்கீங்க ரேணுகா அப்படின்னு. ரேணுகாவா, என் பேரோட உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அவர் என்ன பண்ணாருன்னா என்கிட்ட இந்த புக்கை கொடுத்தப்போ சொன்ன விஷயம் வந்து நீங்கள் எதுவும் எழுதலையா அப்படின்னு சொல்லி கேட்டார். எழுதுறதா, நீங்கள்லாம் பெரிய பெரிய லெஜண்ட்ஸ் எழுதிட்டு இருக்கீங்க, நம்மளெல்லாம் முடியுமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். பட் அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, கொஞ்சமாக சிறுகதையிலேருந்து ஆரம்பிங்க, நீங்கள் ரைட்டிங் கண்டிப்பாக பண்ணணும், புக்கை ரிவ்யூ பண்ணுறத ரைட்டிங் கொஞ்சம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ அதை ஒரு அடிக்கடி வற்புறுத்தி சொன்னார். அந்த ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பேசும்போதே ஒரு நாலு முறை அதே வற்புறுத்தி சொல்லிட்டாரு. நான் அவர்கிட்ட சொன்ன விஷயம் என்ன தெரியுமா, புக்ஸை ரீடும் பண்ணணும், ஆஃபீஸ் ஒர்க்கும் பார்த்துட்டு இருக்கேன், வீட்டில் பசங்களையும் மேனேஜ் பண்ணிட்டு இருக்கேன், எழுதுறதுனா ரொம்ப கஷ்டம் சார் அப்படின்னு சொல்லும்போது உங்களை விட எனக்கு ஒர்க் லோட் ரொம்ப ஜாஸ்தி, ஆனால் நானே எழுதலை அப்படின்னு கேட்கும்போது என் மைண்ட் வாய்ஸ் உங்களுக்கு என்ன சார், வீட்டுக்கு நீங்கள் நுழைஞ்ச உடனே பேனாவும் பேப்பரும் எடுத்துச்சுன்னு உட்காந்துடலாம், நான் அப்படியா நேராக கரண்டியில் கையில் பிடிக்கணும், இருந்தாலும் பரவாயில்ல சொன்ன மரியாதைக்காக இந்த வருஷம் ஏதாச்சும் எழுத ட்ரை பண்ணுவோம். ஏன்னா வச்சுக்கோங்களேன், புக் ஃபேர் போகும்போது என் என்கிட்ட கேட்கறதுக்கெல்லாம் நீங்கள் ரைட்டரா ரைட்டரா கேட்கணும். நம்ம வந்து ஒரு புக்ஸை படித்து தான் வந்து ஒரு ரிவ்யூ மாதிரி கொடுக்குறோம். நம்ம வந்து ரைட்டர் கிடையாது. பட் அந்த கேள்வி வரும்பொழுது நமக்கான அடையாளம் என்னன்றது வருது. எனக்கு எழுதணுன்ற ஆசைலாம் ஒன்று இப்போ வரைக்கும் ஜீரோவில் தான் இருக்குது. பட் மேபி இந்த வீடியோ வந்து அடுத்த வருஷம் எடுத்து பார்க்கும்போது ஏதாவது எழுதியிருப்பேனா, இல்லை அதுக்கடுத்த வருஷம் எழுதி எடுத்து பார்க்கும்போது நான் ஏதாச்சும் பண்ணியிருப்பேனான்னு தெரியல. பட் இது ஒரு பதிவாக தான் சொல்கிறேன். எனக்கு வந்து எழுதுறதுல அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, எழுதவும் வேண்டாம் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஆல்ரெடி நிறைய ரைட்டர்ஸ் எழுதியிருக்காங்க, நம்ம என்ன புதுசாக எழுத போகிறோம் அப்படின்ற மாதிரிலாம் தோணிட்டு இருக்கு. பட் மேபி வந்து லைஃப்பில் என்னென்ன சேஞ்சஸ் எப்படி நடக்கும், யாருக்கு என்ன மாதிரி நடக்கும்ன்றது தெரியாதுன்றதுனால அப்படியே என்ன பண்ணியிருக்கேன்னா அவர் சொன்ன அப்படியே மைண்டில் ஏற்றிக்கிட்டு இது எல்லாத்துக்கும் முன்னாடி நான் பண்ணிட்டு இருக்க ஒரு விஷயம் ஒன்று இருக்குதுங்க. அது என்னன்னா, தினமும் வந்து ஒரு அரை பக்கத்துக்கு எழுதலாம் அப்படின்ற மாதிரி இப்போ தான் ரீசெண்டாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். லைஃப்பில் நடக்கிற விஷயங்கள் ஒரு டைரிக்கு பதிலாக நான் எழுதுகிற இந்த நோட்டாக கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தினமும் ஒரு அரை பக்கம் எழுதிட்டு இருக்கேன். மேபி அதை நான் இந்த இயர் படித்து பார்க்கும்போது அது ஒரு கதைக்கான கருவாக கூட இருக்கலாம், இல்லை நாவலுக்கான கருவாக கூட இருக்கலாம். பட் இருந்தாலும் சம்திங் நான் என் எனக்கு நான் இந்த வருஷம் ரெசல்யூஷன் எடுத்தது என்னவோ தினமும் ஒரு அரை பக்கம் இல்லை ஒரு பக்கம் எழுதி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி. ஸோ அதை தான் இப்போ நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். மேபி நெக்ஸ்ட் இயரில் பார்க்கலாம் என்ன மாதிரி லைஃப் சேஞ்ச் ஆயிருக்குன்னு சொல்லி. அப்புறம் பாலகணேஷ் சார் அவரோட இந்த மூணு புத்தகங்களை வந்து எனக்கு ப்ரெசென்ட் பண்ணியிருந்தார். ஆக்சுவலாக புக் ஃபேரில் பார்க்கும்பொழுது நிறைய ரைட்டர்ஸ் வந்து புக்ஸை வந்து நமக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ப்ரெசென்ட் பண்ணுவாங்க.
அது வந்து அப்படி அவங்ககிட்ட இருந்து ஃப்ரீயாக வாங்குறதுனா கொஞ்சம் கில்ட்டி ஃபீலாக தான் எனக்கு எப்பயுமே இருக்கும். நான் என்ன பண்ணுவேன்னா அது வந்து மேக்ஸிமம் நைன்டி நைன் பைஸ் பர்சன்ட் வந்து பைசா வந்து கொடுத்து தான் வாங்குவேன். ஏன்னா வச்சுக்கோன்னா அது வந்து அவங்களுடைய உழைப்பு அப்படின்றதுனால. பட் சமீபமாக எனக்கு தோணக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, இந்த புக்கு வந்து நம்ம படிக்கிறோம், அதுக்கான டைம் ஒதுக்குறோம், அது வந்து ஒரு யூடியூப்பில் போடுறோம், நமக்கு வியூஸ் வருதோ இல்லையோ, பட் அந்த ஒரு ரைட்டருக்கு ஒரு ஹானஸ்ட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கோம். அப்படின்னும் பொழுது இதுக்கு வந்து நம்ம பே பண்ணுற அளவுக்கு இப்போ நமக்கு முடியலைன்னா கூட மேபி இந்த புக்ஸை படித்து ரிவ்யூ பண்ணிட்டு கொஞ்ச நாள் கழிச்சோ இல்லை கொஞ்சம் மாதங்கள் கழிச்சோ கூட பே பண்ணிக்கலாம் அப்படின்ற முடிவுக்கு என் மைண்ட் செட் வந்துருச்சு. ஏன்னா இந்த மாதத்துக்கு இதுதான் பட்ஜெட் அப்படின்னும் போது அவங்களுக்கு பே பண்ணி வாங்க முடியாத சுச்சுவேஷன் தான் இருந்துச்சு. ஆனால் இதெல்லாம் தாண்டி நான் தேடவில்லை நீயும் தொலைவில்லை, ஏலோர் எம்பாவாய் அப்படின்ற ரெண்டு புக்ஸ் கவிதை புக்கு, இதில் வந்து நான் இதை வந்து பே பண்ணி தான் வாங்கியிருந்தேன். இது வந்து காம்ப்ளிமெண்ட்ரியாக வந்து கொடுத்துருந்தாங்க ஃப்ரெண்டு குழந்தை அனிதா அவங்களுடைய கவிதைகள். ஸோ இதுதான் வந்து இந்த வருஷம் புக் ஃபேரில் வாங்கின புக்ஸு மொத்தமாகவே. இதை தவிர வந்து நிறைய பேர் வந்து ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, ரைட்டர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்துட்டு அவங்கவுங்க எழுதின புக்ஸ் வந்து கொரியர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதையும் அன்பாக்சிங் பண்ணி நான் ஃப்ரீக்வெண்ட்டாகவும் வீடியோவும் ஷார்ட்ஸாகவும் போட்டுட்ருக்கேன். ஓகே ரைட், இப்போ வந்து நான் வந்து இப்போ எனக்கு என்ன தோணுது, இப்போ நான் என்ன புக் வந்து ஃபஸ்ட் எடுக்க போகிறேன்னா கண்டிப்பாக அந்த புக்ஸில் எதுவுமே எடுக்க போகிறதில்ல. இதை நான் எப்போ எடுப்பேன்னு சொல்லி பார்க்கும்பொழுது என் மைண்டில் இருக்க புக்கு வந்து இரண்டாம் இடம் அப்படின்ற புக்கு. எம்டி வாசுதேவ நாயர் இப்போ தான் சமீபமாக இறந்தார். இவருடைய இந்த புக்கு வந்து எல்லாமே பேசின ஒரு புத்தகம், ஒரு சாகித்ய அகாடமி அவார்டு வாங்கின புத்தகம். அதனால ஃபஸ்ட்டு வந்து இந்த புக்கை படிக்கணும் அப்படின்றத மைண்ட் செட். இந்த புது வருஷத்தில் நான் எடுத்து படிக்கிற புக் வந்து இதுவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி இதனுடைய ஓவராலான ஒரு தாட் என்னன்னா, இது வந்து ஒரு பீமனுடைய கதை. இரண்டாவது மகனான பீமன் அப்படின்றது என்ன பண்ணுவாருன்னா, அவருடைய செகண்ட் பேஸ் எப்படி இருந்தது அப்படின்றது அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்கிற மாதிரி இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த புக்கை தான் நான் ஃபஸ்ட்டு எடுத்து படிக்கலான்னு இருக்கேன். இதை படிச்சுட்டு இதுக்கு ஒரு ரிவ்யூ போட்டுட்டு, சாரி ரிவ்யூவில் இந்த புக்கை பற்றி பேசிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இங்கே வாங்கின புத்தகத்தில் நான் அடுத்தது எடுக்கலாம்னு இருக்கிறது வந்து எல்லாம் கொஞ்சம் லென்த்தான புக்ஸ் தான். ஸ்ரீராம் மேம் ஸ்ரீராம் சார் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த புக்ஸை படிச்சுட்டு கண்டிப்பாக வந்து ரிவ்யூ பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ கண்டிப்பாக வந்து அடுத்தது இந்த ஆப்ஷன் இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம ஃப்ரெண்ட் எழுதுன இனியனுடைய புக்கு, அதுக்கு அடுத்தது ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருக்கேன். மூன்றாம் பிறைன்றது ரொம்ப பெரிய புக்கு அப்படின்றதுனால கொஞ்சம் பயமாக தான் இருக்குது எனக்கு பார்க்கும்போதே. பட் இருந்தாலும் ரொம்ப நல்ல புக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை படிச்சுட்டு இதை பற்றியும் பேசலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ இதுக்கெல்லாம் டூரேஷன் டைம் வந்து ரொம்ப அதிகமாகும். ஏன்னா இரண்டாம் இடம் எனக்கு படிக்கிறது கண்டிப்பாக ஒரு மாதம் ஆகிடும். இந்த ஒரு மாதம் கேப்புக்கு அப்புறம் அப்புறம் இந்த ரெண்டு மூணு புக்கு அப்படின்னும் போது கண்டிப்பாக ஆறு மாதம் ஓடிடுன்றதை எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கேன். பட் அதுக்கு முன்னாடி படிக்க முடிஞ்சால் கூட I am happy தான். ஓகே மக்களே, இந்த வருஷம் புக்கு என்னென்ன வாங்கினேன், அதில் எதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் சொல்லியிருக்கேன் அப்படின்றத சொல்லிட்டேன். இது வந்து என் பையன்கிட்ட கொடுத்து அவனை படிக்க வைக்கலாமா இல்லை வந்து நாமளே படிச்சுட்டு கதை சொல்லலாமா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கேன். பார்ப்போம்.